அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமை 10ஆம் தேதி ஏகாதசி, அடுத்து மாசி மகம் வரப்போகுது. அப்போ பௌர்ணமிக்கு முன்னாலே வரக்கூடிய ஏகாதசி. இந்த மாசி மாதத்திலே பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய ஏகாதசிக்கு ஒரு பெயர் இருக்கு. வளர்பிறை ஏகாதசி இல்லையா, ஒரு பெயர் இருக்கு. ஆமலகி ஏகாதசின்னுட்டு பேர். ஆம்லா அப்படின்னுட்டு சொன்னாலே நெல்லிக்காய் அப்படின்னுட்டு அர்த்தம். இப்போ இந்த நெல்லிக்காய்க்கும் இந்த ஏகாதசிக்கும் என்ன தொடர்பு அப்படின்னுட்டு ஒரு கேள்வி கேட்கலாம் இல்லையா? இந்த நெல்லிக்காய் சாதாரணமான விஷயம் கிடையாது. இப்போ அந்த துவாதசி பாரணை பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஏகாதசின்னா துவாதசியோட தான் இணைந்து தான் வரும். அது 3 நாள் அப்படின்னு சொல்லுவோம். தசமி மத்தியானத்துக்கு மேலே ஆரம்பித்து தசமி விரதம் ஈவினிங்கில், அப்புறம் ஏகாதசி ஒரு முழுமையான விரதம், அதுக்கப்புறம் துவாதசி அடுத்த நாள் துவாதசி காலையில் நம்ம அந்த பாரணை பண்ணி அந்த விரதத்தை நிறைவு செய்வது என்பதுதான் ஏகாதசி விரதத்தினுடைய அடிப்படை. இந்த நெல்லிக்காய் என்பது பார்த்தீங்கன்னா இந்த துவாதசி பாரணையில முக்கியமாக இருக்கணும். நெல்லி என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுக்கு அமிர்தம்னுட்டு பேர். நெல்லிக்காய்க்கு அமிர்த மருந்துன்னுட்டு பேர், அமிர்தம்னுட்டு பேர். அதிகமான அவ்வை பிராட்டிக்கு நெல்லிக்காய் தானே கொடுத்தான். நெல்லிக்கு மகாலட்சுமியினுடைய சாநித்தியம் இருக்கக்கூடியது. அதாவது மகாவிஷ்ணு மகாலட்சுமி ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த இடத்துல ஒரு சாநித்தியத்தோட இருப்பாங்க அப்படின்னு சொன்னா நெல்லி மரத்துல இருப்பாங்க அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அதனால நெல்லிக்காய் என்பது மகாலட்சுமிக்குரியது. ஒரே ஒரு நெல்லிக்காய் தான் அந்த ஏழை பெண் ஆதிசங்கரருக்கு போட்ட உடனே அந்த நெல்லிக்கனியை வாங்கி கொண்டு அவர் இந்த பொன்மழையாக கொட்டும்படியான ஒரு ஸ்தோத்திரம் பண்ணார். அப்படியே கனகங்களா கொட்டியது இல்லையா, தாரை தாரையா வானத்தை பொத்திக்கிட்டு கொட்டியது இல்லையா. அதுக்கு அவங்க கொடுத்ததுன்னா ஒரு நெல்லிக்காய். நெல்லிக்காய் என்பது அவ்வளவு விசேஷமான ஒரு அம்சம். அதனால அந்த நெல்லிக்காய்க்கு உரிய ஒரு முக்கியத்துவம் தருகின்ற ஒரு ஏகாதேசி. அதனுடைய அடியில அடித்த இருக்குதுல விஷ்ணுவும், அதனுடைய நுனியில பிரம்மாவும், அந்த தண்டில ருத்ரனும் மும்மூர்த்திகளும் வசிப்பதாக ஒரு விஷயம் இருக்கு. இந்த கிளைகளெல்லாம் முனிவர்களும் இலைகளெல்லாம் தேவர்களும் வசிப்பதாக. எப்படி ஒரு பசுமாட்டுக்கு எத்தனை ஒரு முக்கியத்துவம் இருக்கோ அத்தனை முக்கியத்துவம் இந்த நெல்லி மரத்துக்கு இருக்கு. இந்த ஏகாதசி சகல செல்வங்களையும் தரக்கூடியது, வெற்றிகளையும் தரக்கூடியது, சகல வெற்றிகளையும் தரையக்கூடியது. இப்போ மகாலட்சுமி இப்போ இந்த ஏகாதசி அன்னைக்கு நெல்லி மரத்தை பூஜை பண்ணணும்னுட்டு ஒரு மரபு இருக்கு. ஒரு ஒரு ஏகாதசிக்கு ஒன்று ஒன்று பூஜை பண்ற மாதிரி இந்த நெல்லி மரத்தை பூஜை பண்ண வேண்டும். இப்படி ஒரு ராஜா இருந்தானா, அந்த ராஜா ஏகாதசி அன்னைக்கு தன்னுடைய எல்லா விதமான பந்து மித்திரர்களுடனும் குடிமக்களுடனும் காட்டுக்கு போயிட்டு முனிவர்கள் புடைசூழ ஏகாதசி விரதம் இருந்தான். இந்த மாசி வளர்பிறை ஏகாதசி விரதத்தை நெல்லி மரத்தின் அடியிலே அவன் பூஜை பண்ணி ஏகாதசி விரதம் ராத்திரியெல்லாம் இருந்தானாம். இந்த ஏகாதசி விரதத்தை வேட்டையாடி மாமிசம் சாப்பிடக்கூடிய ஒரு வேடன் மறைந்திருந்து பார்த்தான். இது என்ன ரொம்ப புதுசா இருக்கு, ராஜா காட்டுல வந்து இந்த விரதத்தை இருக்கிறாரே என்பது அவன் பார்த்த உடனே அங்க பாராயணங்கள், அங்க ராத்திரி முழுக்க விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம், அபிஷேகம், அர்ச்சனை எல்லாம் இப்ப பெரிய அளவுல நடக்குது இல்லையா? அதெல்லாம் நடந்த உடனே ராத்திரி முழுக்க அந்த முனிவர்கள் சத்விஷயத்தை உரையாடி கொண்டிருப்பதை பார்த்து, இந்த நெல்லி மரத்துக்கு பூஜை செய்வதை பார்த்து இவனும் இந்த ராத்திரி முழுக்க எதுவும் சாப்பிடாமலே இருந்தான். மறுநாள் காலையில வீட்டுக்கு போய் சாப்பிட்டான். இப்போ இவன் காலகதி அடைந்தவுடன் இந்த மாசி மாத வளர்பிறை ஏகாதசி அன்றைக்கு விழித்திருந்து இந்த பூஜையிலே தெரிந்தோ தெரியாமலோ கலந்து கொண்டதினாலே இவனுக்கு ஒரு அரச பதவி கிடைத்தது. ஜெயந்தி என்கிற ஒரு நாட்டினுடைய அரசனாக அடுத்த பிறவியிலே பிறந்து அதற்கு பிறகு மகாவிஷ்ணுவனுடைய திருவடியை அடைந்தான் அப்படின்னுட்டு இந்த ஏகாதசிக்கு ஒரு அற்புதமான வரலாறு இருக்கு. இந்த ஏகாதசி அன்னைக்கு ரெண்டு பேரையும் சேர்ந்து வணங்க வேண்டும். அதுக்கு ஒரு பாசுரம் இருக்குது இல்லையா? திருமலையப்பன் பாசுரத்தை எடுத்துக்கொள்ளலாம். அகரகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா, நிகரில் புகழாய் உலகம் ஒன்றுடையாய் என்னை ஆழ்வானே, நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழ் ஒன்றும் இல்லாடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. அகரகில்லேன் இறையும் என்று அலர்மேல், கொஞ்சம் கூட ஒரு கொஞ்ச நேரம் கூட பிரியாமல் இருப்பவளா மகாலட்சுமி. பகவான் 10 அவதாரங்களை எடுத்தான். அது ரொம்ப அழகா சொல்றார். தேவுடைய மீனமாய் ஆமையாய் ஏனமாய் அரியாய் குரலாய் மூவுருவில் ராமனாய் கண்ணனாய் கற்கியாய் முடிப்பான் கோய். தேவுடைய என்ன அர்த்தம்? இந்த தெய்வ சாநித்தியம் உடைய, தேஜஸ் உடைய, மற்ற மீன்கள் மாட்டி கிடையாது. தேவுடைய மீனமாய் ஆமையாய், இந்த மந்தரமலையை வந்து பார்க்கடலை கடைந்தார் இல்லையா? ஏனமாய் பன்றியாய், அரியாய் அரி என்ன சிங்கம் நரசிங்கமாய், குரலாய் வாமன் அவதாரம், மூவிரிவில் ராமனாய் மூன்று ராமன், பரசுராமன் பலராமன் ராமன் மூன்று ராமன், கண்ணனாய் கற்கியாய் முடிப்பான் கோயில். இந்த தசாவதாரம் எங்க போய் பார்க்கலாம்? சேவலோடு பெடையன்னம் செங்கமல மலரேடி ஊசலாடி பூவனை மேல் துதைந்தெழு செம்பொடியாடி விளையாடும் புனலரங்கமே நிடுவு. பெரியாழ்வாருடைய அற்புதமான பாசுரம். அப்போ என்ன ஆயிடுச்சா, வேதாந்த தேசிகர் ரொம்ப அற்புதமான விஷயமா சொல்றார்.
இந்த மீன் அவதாரத்தை ஏன் எடுக்கணும், ஏன் இந்த ஆமை அவதாரம் எடுத்துக்கணும், ஏன் இந்த பன்றி அவதாரம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் நமக்காக எடுத்த அவதாரம். ஏன்னா பிராட்டி ஒரு பிராயச்சித்தம் செய்வதற்கு வழி இல்லாத மக்கள். ஏன்னா ஒரு தப்பு பண்றான்னு வச்சுக்கோங்க, ஒரு பொய் சொல்றான் அப்படின்னு சொன்னா அவன் 7 ஜென்மத்துக்கு மீனா பிறக்கணும். அப்ப மீனா 7 ஜென்மம் பிறந்து இவன் என்னைக்கு அடையிறது? இப்ப ஏதோ வந்து கேட்டிருக்கிறான், இவனுக்கு இப்பயே மோட்சம் தந்துட்டோம்னா இவன் நல்ல முறையிலே இருந்துருவான். இவன் மறுபடி போயிட்டு மறுபடியும் இன்னும் தப்பு பண்ணிட்டா என்ன பண்றதுன்னுட்டு அந்த பிராட்டியானவள் கூடவே இருந்து, அதாவது பெருமாளை அழகால் திருத்துவாள், சேதனனை அறிவால் நல்ல உபதேசம் பண்ணி திருத்துவாள், உபதேசத்தால் திருத்துவாள்ன்னுட்டு. அந்த மாதிரி பெருமாள் கிட்ட சொல்லி அவன் சார்பில் நீங்களே செஞ்சிடுங்களான்னு சொன்னதுனால அவர் மீனா எடுத்தார்ன்னுட்டு ரொம்ப அற்புதமான விஷயத்தை வேதாந்த தேசிகர் சொல்றார். அதனால எம்பெருமான் ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய இடம் இந்த நெல்லி மரம் இல்லையா? அதனால இந்த நெல்லி மரத்துல இருக்க வேண்டும், நெல்லி மரத்துக்கு பூஜை பண்ண வேண்டும். இப்போ ஒரு சின்ன கேள்வி வரும், எங்க சார் நெல்லி மரத்தை தேடுறது இந்த ஏகாதசி அன்னைக்கு? நெல்லி மரம் அவ்வளவு எளிதாக கிடைக்குமா அப்படின்னு சொன்னா, நெல்லி மரத்துக்கு பதிலாக நம்ம எல்லாத்துலேயும் சாஸ்திரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இல்லாட்டி இன்னொரு விஷயம் இருக்கு, ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு வஸ்திரம் கொடுக்கணும், இந்த வஸ்திரம் பெருமாளுக்கு சமர்ப்பணம் பண்ணணும், கொடுக்க முடியல. அப்ப என்ன பண்ணலாம், ஒரு அட்சதை எடுத்து இந்த வஸ்திரமா நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்ல அந்த அட்சதையை சமர்ப்பணம் பண்ணலாம். இப்படியெல்லாம் நமக்கு விதி விலக்குகள் இருக்கு. இப்ப பெரிய பசுவை தானம் பண்ணணும், பசுவை தானம் பண்ணா அந்த வைதரணி நதியை கடக்கலாம்னுட்டு கருட புராணத்துல சொல்லி இருக்கு. அப்ப பணக்காரன் எல்லாம் பசுவை தானம் பண்ணிட்டு வைதரணி நதியை கடந்து போயிடுவான். ஏழை என்ன பண்ணுவான், இருந்து மீறதுக்கு அவனுக்கு வழி இல்லையா என்கிற ஒரு பேச்சு வருது இல்லையா? அப்போ என்ன பாவம் பண்ணணும், இப்படி பிறந்துட்டேன்னு சொல்றான் இல்லையா? இப்போ லோகாயத்தமா பார்க்கின்ற பொழுது அப்ப அவனுக்கு கதி மோட்சமே இல்லைன்னா அவனுக்கு தான் கதி மோட்சம் அதிகம். அவன் என்ன சொல்றாரு, நெஜ பசுவை கொடுக்க வேணாம், எள்ளு இருக்குதுல்ல எள்ளு, அந்த எள்ளை வந்து பசு மாதிரி பண்ணி அதை தானம் பண்ணா கூட அது கோதானத்துக்கு சமானம். எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா யாக யஜ்ஞாதிகள் பண்ணி தான் பெரிய அளவை அடையலாம்னு கிடையாது. கோவிந்த நாம சங்கீர்த்தனத்தினாலேயே அந்த பெரிய பெருமையை அடைந்து விடலாம். அதனால எல்லாவற்றுக்கும் விதிவிலக்கு இருக்கு. அதாவது பொருள் இருக்க வேண்டும் என்பது கிடையாது, மனம்தான் இருக்க வேண்டும், அதுதான் முக்கியம். அதனால நெல்லி மரம் இல்லாட்டி போனா துளசி, அந்த துளசி மரத்தை அன்னைக்கு, துளசி செடியை அன்னைக்கு பூஜை பண்ணலாம். அந்த விரத மகிமையை குறித்து இந்த மாந்தாதா அப்படிங்கிற அரசனிடத்திலே இந்த ஏகாதசி மகாத்மியத்தை பற்றி விளக்கியதாக பிரம்மாண்ட புராணத்திலே எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வசிஷ்ட மகரிஷியே இதை சொன்னதா இருக்கு. அதனால அப்படிப்பட்ட ஏகாதசி அது சந்திரனுக்குரிய திங்கட்கிழமை அன்னைக்கு வருது, வருகின்ற மாசி மாதத்துல. அப்புறம் தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா மாசி மகம், மாசி மகம், மாசி தெப்பம், பௌர்ணமி எல்லாம் அடுத்தடுத்து வருகின்றது. இது வருகின்ற இந்த ஏகாதசி விரதத்தை இருந்தால் இப்பிறவியை நாம் செழிப்பாக வாழ்ந்து அடுத்த பிறவி இல்லாத ஒரு நிலையை அடைந்து எம்பெருமானுடைய கருணைக்கு நாம் பாத்திரர்களாக மாறுவோம். அப்படிப்பட்ட ஏகாதசியை நாம் எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும், தவறவிடக்கூடாது.